Welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி சுவாதி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் நரசிம்மர் வழிபாடை பற்றி. நரசிம்மர் கோயில் போகிறோம், அங்கே கண்டிப்பாக வேண்டியது நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நான் போகிறதா சொல்லியிருந்தேன். அதேமாதிரி நான் போயிட்டு வந்துட்டேன் கோயிலுக்கு. அங்கே கோயில் போன வீடியோலாம் நான் போட்டிருப்பேன். என் வீட்டுக்காருக்கு நரசிம்மர்னால் ரொம்ப பிடிக்கும். அவர் மேலே அதிக நம்பிக்கை. நரசிம்மர் எப்படி இந்த பையன் கையை பிடிச்சதை விட மாட்டார், தன்னோட பக்தனோட கையை. அதே மாதிரி அவன் அந்த பையனை மட்டும் எந்த ஒரு பக்தனும் தன்னை நம்பினவராக அவங்க கை விடவே மாட்டார். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, ராகு கேது தோஷம், எந்த ஒரு தோஷம் பாவம் எதுவாக இருந்தாலும் அத்தனையும் நீக்கி சரி பண்ணுவார். நாங்கள் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். நீங்களும் போங்க. நானும் வீட்டில் வச்சு வழிபட்டுட்டு இருக்கேன். எங்களுக்கு எப்பயுமே இந்த குங்குமம் தருவாங்க. பாருங்கள், இந்த வீடியோ பாருங்கள். அந்த கோயிலை சுற்றி எல்லா தெப்பக்குளம், பிள்ளையார் கோயில் எல்லாமே இருக்கும். அதை சுற்றி நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்துருப்பேன். முதல் சுற்றி நல்லா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோவிலுக்குள்ளே போகணும். அங்கே அர்ச்சனைக்கு 2 துளசி தருவாங்க. தீர்த்த தேங்காய் சொல்லி 2, நம்மளுக்கு தேவைன்னா எத்தனை நாள் வாங்கிக்கலாம், ஒன்று நாள் ஒன்று வாங்கிக்கலாம்.
இப்போ தண்ணி ஃபிஷ் இருக்கும் வா.
வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றோ ரெண்டோ, ஒரு ஆளுக்கு ஒன்று. இப்போ 2 பேரும் பண்ணால் 2 வேண்டுதல்னா 2 வாங்கிக்கோங்க. வாங்கி அர்ச்சனை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். மொதல் வட்டம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக போயிட்டு வந்து அந்த ஒரு வாரத்துக்குள்ளே உங்கள் வீட்டில் ஒரு மாற்றம் ஏற்படும், உங்ககிட்ட ஒரு மாற்றம் ஏற்படும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த நரசிம்மர் சரி பண்ணி தருவார்.
ஃபிஷ் உள்ள இருக்கு.
நான் முந்தின வீடியோவிலே நான் தெளிவாக நான் போட்டிருப்பேன், நரசிம்மர் வழிபாடு நினைத்தது நடக்கும் நரசிம்மர்னு சொல்லி நான் போட்டிருப்பேன்.
ஆமாம் ஆமாம், சுடு தண்ணி தான் வா.
அதே மாதிரி நாங்கள் போயிட்டு மாதம் மாதம் விடாமல் போயிடுவோம்.
பயப்படுவான் நிறைய.
என்னால் முடியாட்டிலும் என் வீட்டுக்காரர் போயிடுவார்.
இங்கே வாம்மா. கால் சுடுதாம்மா?
அவர் எப்பயுமே நரசிம்மர் கோயிலில் எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் சரி அவர் போட்டுட்டு போயிடுவார்.
அப்பா தூக்க சொல்லுமா? தூக்கிக்கோங்க. கால் சுடுதுப்பா. சரி நட.
நாங்கள் அவங்க அங்கே போன பிறகு தான் எங்களுக்குன்னு ஒரு சொந்த தொழில் எல்லாம் அமைஞ்சிச்சு. எங்களுக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நாங்களும் நல்லா சந்தோஷமாக இருக்கோம்.
கிணறு கிணறு.
எங்கள் பிள்ளைங்களும் நரசிம்மர் கோயில்லாம் போது முதல் ஆளாக கிளம்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏ வாங்க.
தெப்பக்குளம் சுற்றி தண்ணி இருக்கும், சுற்றி வந்து கம்மாய் இருக்கும், ஓட போவோம், தண்ணி ஓட போவோம். இங்கிட்டு முதல் போனோடனே பிள்ளையாரை முதல் வழிபடணும். வழிபட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வேண்டுதல் நல்லா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு பிள்ளையார்ட்ட முதல் வேண்டுதல் வச்சுட்டு தெப்ப குளத்தை சுற்றி பெருமாள்கிட்ட போய் அர்ச்சனைக்கு வாங்கிட்டு பெருமாளை முத கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நரசிம்மர் இருப்பார், அவரையும் நல்லா வழிபட்டுட்டு ஒரு 3 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் தீர்த்த தேங்காவை வந்து தேங்காய் விளக்கு போடுவாங்க. தேங்காய் உடச்சி அதில் நெய் விட்டு பச்சரிசி வச்சுருப்பாங்க. பச்சரிசி மேலே தேங்காய் வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவாங்க. நம்ம வேண்டுதலை வந்து நம்ம வேண்டுதலை நினச்சி கொடுத்தோம்னா ஐயரே போட்டுருவாங்க அந்த விளக்க. கண்டிப்பாக நடக்குங்க.
4000 பேர்.
தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்தவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு போக பிடிக்காட்டாலும் மற்றவங்க எத்தனையோ பேர் பிரச்சனையில் இருப்பாங்க, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கல்ல,
அவங்க இந்த கோவில் போட்டு கண்டிப்பாக அவங்க பிரச்சனை தீரும், கண்டிப்பாக தீருங்க.
இது வந்து ஓடை என்னங்க, கால்வாய்.
நான் வந்து உணர்ந்ததால் சொல்கிறேன், எனக்கு தீர்ந்துருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தீரும். நீங்கள் போயிட்டு வாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைவேறுங்க. நீங்களும் போங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.
அருவியெல்லாம் கிடையாது, சும்மா சொல்கிறேன். இப்போ வேமா நட.
குளம் இருக்கும், குளம் இருக்கும், குளத்தை காமிச்சு.
குளமா?
ஆமாம்மா.
அம்மா.
என்ன?
கொக்குகள்.
கொக்குகள்.
வந்துருச்சு கடல். கடல்லாம் இருக்கு. அம்மா, என்னது?
என்னம்மா?
என்ன?
தண்ணி.
அம்மா, என்ன? கடல்ல.
மூணு பேத்தி தூக்கி போட்டுற வேண்டியது.
நரேச உடனே அந்த தண்ணிக்குள்ள போட போகுது.
சும்மா சொல்கிறேன். போடுவோம்மா, அம்மா போடுவானவா? போடலம்மா, சும்மா சொல்கிறாங்க. சும்மா இரு, பயன்படுத்தாப்புல.
கொக்கு.
இந்த ஓடுது பார், பறக்கு பார். ஃபிஷ் எல்லாம் தூக்கிட்டு போல சும்மா. ஆமா, நீ போ, ஃபாலோ பண்ணிட்டு போ. அங்கே துணி துவைக்காங்க பாருல.
First time பண்ணுமா? கை.